கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் 1 தெசலோனிக்கேயர் 4:3 கூட, நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அப்போ நம்ம பரிசுத்தமாக இருக்கணும், அது ஆண்டவருடைய சித்தம். ஏன்னா ஆண்டவர் பரிசுத்தமாக இருக்கனால அவரை வணங்குற பிள்ளைகளாகிய நாமளும் பரிசுத்தமாக இருக்கணுன்றதான் கர்த்தர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கிறாரு. அதோடைய சித்தமாக இருக்கிறது. அப்போ பரிசுத்தம்னும் போதே நம்முடைய ஒவ்வொரு காரியத்திலையும் நம்முடைய கண்கள் முதற்கொண்டு நம்ம ஒவ்வொரு காரியத்திலும் நம்ம பரிசுத்தமுள்ளவர்களாக நம்ம காணப்படணும். கண்களில் பரிசுத்தம், சிந்தனைகளில் பரிசுத்தம், இருதயத்தில் பரிசுத்தம். அப்போ ஒவ்வொரு அவயங்களும் நம்ம பரிசுத்தத்தை நம்ம வெளிப்படுத்தணும். கண்களில் உன் கண் தெளிவாக இருந்தாலும் சரீரம் முழுதும் வெளிச்சமாக இருக்குன்னு பார்க்குறோம். அப்போ அந்த கண்களினால நம்ம எத்தனை பேர் பரிசுத்தத்தை நம்ம இழக்கிறோம். உன் கண்களில் இச்சையோடு பார்த்தாவின் விபச்சாரம் செய்தாயிற்றுன்னு சொல்லி வேதம் சொல்லுது. அப்போ எத்தனை பேர் கண்களினால் எத்தனை தேவையில்லாத காரியங்கள் நம்ம பார்த்து அந்த கண்களினால் பாவம் செய்து பரிசுத்தத்தை இழந்து விடுகிறோம். ஆராய்ந்து பார்க்கணும். கண்களை நம் பரிசுத்தமாக இருக்கிறோமா? செல்ஃபோனில் தேவையில்லாத எவ்வளோ காரியத்தை பார்க்குறோம். செல்ஃபோனில் எவ்வளோ காரியம் ஆண்டவர் விரும்பாத காரியம் நிறைய வருது, பாவமான காரியங்கள் வருது. அது எவ்வளோ நேரம் செலவு பண்ணி நம்ம பார்க்குறோம். கண்கள் தீட்டுப்படுது, கண்கள் பரிசுத்த குலைச்சலாகுது. அப்போ ஒவ்வொரு அவயங்களையும் ஆண்டவருக்கு முன்னாடி ஒப்புக்கணும். அதுதான் யோபு கண்களை உடன்படிக்கை செய்கிறார். அப்போ நம்மளும் கண்களை பரிசுத்தமாய் நம்ம காத்துக்கொள்ளணும். சிந்தனைகளை பரிசுத்தமாக காத்துக்கொள்ளணும். சிந்தனையில் அசுத்தம் இருக்கக்கூடாது, சிந்தனையில் பாவம் இருக்கக்கூடாது. மாம்சிக சிந்தனை மரணத்துக்கு கொண்டு போகும். அப்போ மாம்சத்தில் நம்ம என்னென்ன காரியம் நம்ம சிந்திக்கிறோம், பாவம் செய்கிறோம், நம்ம பரிசுத்தத்தை அதை இழக்க வைக்குது. அப்போது சிந்தனையை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். ஆவியின் சிந்தையை தரித்து கொள்ளக்கூடிய கிருபை எனக்கு தாங்க ஆண்டவரே. ஆவியின் சிந்தை தான் ஜீவனும் சமாதானத்தை கொடுக்கும். அந்த ஆவியின் சிந்தை நமக்குள்ளே இருக்கா? நம்மை ஆராய்ந்து பார்த்து மாம்ச கிரிகளை நம்ம விட்டு முற்றிலுமாய் கர்த்தர் எடுத்து போட்டு ஆவியின் சிந்தையை தரித்து கொள்ள நம் உதவி ஆண்டவர் கிருபை செய்யணும். அதே போல் இருதயம் திருக்குள்ளதும் கேடுள்ளதுமான இருதயத்தில் மறைந்திருக்கிற ஆண்டவருக்கு பிரியமில்லாத சுபாவங்கள் நம்முடைய இருதயத்தில் இருக்கா? அதெல்லாம் நம்ம எடுக்கணும். அந்த இருதயத்தை சுத்திகரிக்கணும், இருதயத்தை பரிசுத்தப்படுத்தணும். எல்லாத்துலேயும் பரிசுத்தமாக இருக்கணும். ஒரு இடத்துல பரிசுத்தமாக இருந்து இருதயத்தில் கசப்பும் கோபம் எரிச்சலும் வச்சுருந்தா தேவன் வைத்திருக்கிற பரலோகத்துக்கு நாம் போகவும் முடியாது. தேவன் வைத்திருக்கிற நன்மைகளை பெற்றுக்கொள்ளவும் முடியாது. அப்போ ஒவ்வொரு அவயங்களையும் தேவனுக்கு முன்பாக நம்மை நாமே அர்ப்பணித்து பரிசுத்தமாக நம்ம காத்துக்கொள்ளணும். இதை தான் கர்த்தர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறார்.
இந்த நாளில் கூட இந்த வார்த்தை கேட்க நம்ம ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு அவங்களையும் நம் வாயின் வார்த்தைகளை பரிசுத்தத்தை ஆண்டு எதிர்பார்க்கிறார். உன் வாயின் வார்த்தையில் நீ நீதிமானா குற்றவாளின்னு சொல்லி உன் வாயின் வார்த்தையில் தான் தீர்மானிக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அப்போ நம்ம வாயின் வார்த்தையில் நம்ம எந்த இடத்துல பாவம் செய்கிறோம், எந்த இடத்துல பரிசுத்தத்தை இழக்கிறோம், ஆண்டவர் நாவு ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கணும். ஒவ்வொரு அவங்களையும் கர்த்தருக்கு பிரியமாக நம்ம நடக்கிறோமா, நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து நம்ம ஒப்பு கொடுத்து கர்த்தர் எதிர்பார்க்கிற அந்த பரிசுத்தத்தின் பாதையில் நம்ம நடக்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் தெய்வ நம்மை கொண்டு வைத்திருக்கிற தெய்வ சித்தத்தை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுவார். அதனால் கூட ஆண்டவர் நம் வாழ்க்கையில் பரிசுத்தமாக இருக்கணும்னு விரும்புகிறாரு. அந்த பரிசுத்தத்தை நாம் ஒவ்வொருவரும் கடைப்பிடித்து நம்மை நாமே காத்துக்கொள்வோம். ஜெபிக்கலாமா? துதிகள் மத்தியில் வாசம் செய்ய நல்ல தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் நம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் ஆண்டவரே நாங்கள் பரிசுத்தமாக இருக்கிறது, பரிசுத்தமுள்ளதாக இருக்கணும்னு சொல்லி உங்களுடைய விருப்பமாக இருக்கிறதப்பா. அந்த பரிசுத்தத்தை எங்களுக்கு அந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் ஆவியான கட்டளிடும்படியாக ஜெபிக்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் எங்கள் ஒவ்வொரு அவங்களையும் நாங்கள் பரிசுத்தமாக எங்களை காத்துக்கொள்ளக்கூடிய கிருபை எங்களுக்கு இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் கொடுத்து உங்கள் நாமத்தை மையப்படுத்துங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.